அனைவருக்கும் வணக்கம் நவக்கிரகங்களின் நல்லாசிகள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும் இன்று செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை குரோதி வருடம் புரட்டாதி மாதம் பதினாலாம் நாள் மேசராசி அன்பர்களே வரவும் செலவும் அடுத்தடுத்து வந்தாலும் சமாளித்து விடுவீர்கள் தந்தையின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள் குடும்ப பெரியவர்களுடன் கலந்து பேசி முக்கிய முடிவு எடுப்பீர்கள் மாலையில் பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள் சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்புண்டு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் நடைபெறும் இன்று விநாயகரை வழிபடுவதன் மூலம் மகிழ்ச்சி அதிகரிக்கும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்புண்டு பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகாரிகளால் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் ரிசவராசி அன்பர்களே கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் தேவையான பணம் கையில் இருப்பதால் உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள் சிலருக்கு குடும்பத்துடன் குல பிரார்த்தனையை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும் குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதை தவிர்க்கவும் വ്യാപാരത്തിൽ സഹ വ്യാപാരികളുടൻ മനസ്താവം ഏർപ്പെട വായ്പുള്ളതാൽ പൊറമെ അവശ്യം ഇന്ന് ആഞ്ചനേയർ വഴിപാട് നന്മ തരും കൃത്തിയ നടത്തവർക്കു നന്ദിപ്പും മഹിഴ്ചിയുടൻ ആദായമും തരും രോഹിണി നടത്രത്തിൽ പൊറന്താ സഹോദരകളെ അനുസരിച്ച് ചെൽവത് നല്ലത് മൃഗസീരിടത്രത്തിൽ പൊറന്താർത്ഥ നായ്പ ഏർപ്പെടും മിഥുനരാശി അൻപേ எதிர்பார்த்த பணம் கிடைப்பதால் செலவுகளை சமாளிப்பதில் சிரமம் எதுவும் இருக்காது சிலருக்கு தாய் வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள் குடும்பத்தில் உள்ளவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள் வாழ்க்கை துணை வழியில் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும் வியாபாரத்தில் பணியாளர்கள் உற்சாகத்துடன் செயல்படுவார்கள் இன்று தட்சணாமூர்த்தி வழிபாடு தடைகளை தகர்த்துவிடும் மிருகசீரிடர் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் பண வரவுக்கு வாய்ப்புண்டு திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீண் விவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது புனர்பூசன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவுகளால் கையிருப்பு கரையும் கடகராசி அன்பர்களே எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளிக்க தேவையான பணம் கிடைத்துவிடும் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டி வரும் ஆனாலும் உற்சாகத்துக்கு குறைவிருக்காது பிள்ளைகள் கேட்டதை வாங்கித் தருவீர்கள் வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும் நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும் இன்று துக்கை வழிபாடு காரிய வெற்றி தரும் புனர் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும் ஆயிலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எதிர்பார்த்த செய்தி கிடைப்பது தாமதமாகும் சிம்மராசி அன்பர்களே காரியங்கள் அனுகூலமாகும் சகோதரர்கள் வழியில் செலவுகள் ஏற்பட்டாலும் அதனால் மகிழ்ச்சியே உண்டாகும் உறவினர்களால் வீட்டில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் குடும்பத்தினர் உங்கள் யோசனையை ஏற்றுக்கொள்வார்கள் இன்று விநாயக பெருமானை வழிபடுவதன் மூலம் மகிழ்ச்சி அதிகரிக்கும் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வ பணிகளில் பங்கேற்கும் வாய்ப்பு ஏற்படும் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருக்கவும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க வகையில் ஆதாயம் ஏற்பட வாய்ப்புண்டு கன்னிராசி அன்பர்களே சோர்வு நீங்கி உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள் பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் அவர்களை அரவணைத்து செல்வது அவசியம் அவர்கள் கேட்டதை வாங்கித்தர முயற்சி செய்யவும் உறவினர்கள் மூலம் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் சமாளித்து விடுவீர்கள் எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும் வியாபாரத்தில் வீண் விவாதங்களை தவிர்க்கவும் இன்று மகாலட்சுமியை வழிபட மகிழ்ச்சி கூடுதலாகும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முக்கிய பிரமுகர்களின் உதவியால் காரியம் அனுகூலம் உண்டாகும் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சகோதரர்களிடம் எதிர்பார்த்த காரியம் சாதகமாக முடியும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வராது என்று நினைத்த கடன் தொகை கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு துலான் ராசி அன்பர்களே தாய்வழி உறவினர்களால் நன்மை ஏற்படும் வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைக்கு மிகுந்த முக்கியத்துவம் கிடைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அநியோனியம் அதிகரிக்கும் பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்படும் என்றாலும் சமாளித்து விடுவீர்கள் வியாபாரத்தில் அதிகரிக்கும் செலவுகளால் கடன் வாங்கவும் நேரிடும் இன்று முருகப்பெருமானை வழிபடுவது நன்று சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப பெரியவர்களால் ஆதாயம் உண்டாகும் ராசி அன்பர்களே இன்று புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம் மற்றவர்களுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது பொறுமை அவசியம் எதிர்பார்த்த காரியம் முடிவதில் தாமதம் ஏற்படக்கூடும் சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் ஆனால் தாயின் அன்பு ஆறுதலாக இருக்கும் வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலை கவனம் மிக அவசியம் இன்று லட்சுமி நரசிம்மர் வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்க செய்யும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடன் நலனில் கவனமாக இருப்பது அவசியம் அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்கள் வருகையால் செலவுகள் அதிகரிக்கும் தனுசு ராசி அன்பர்களே உற்சாகமான நாள் மன உறுதியுடன் செயல்படுவீர்கள் தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும் சகோதரர்கள் உங்களுடைய யோசனையை ஏற்றுக்கொள்வார்கள் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு மாலையில் உறவினர்கள் மூலம் காரியம் அனுகூலமாகும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும் இன்று சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும் புராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் பேசும்போது பதற்றம் தவிர்க்கவும் மகர ராசி அன்பர்களே புதிய முயற்சிகளை தவிர்க்கவும் பிள்ளைகளின் அவசிய தேவைகளுக்காக செலவு செய்ய வேண்டி வரும் சிலருக்கு உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கவும் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலம் உண்டாகும் வியாபாரத்தில் புதிய முயற்சியை தவிர்க்கவும் இன்று தட்சணாமூர்த்தியை வழிபடுவதன் மூலம் சிரமங்களை குறைத்து கொள்ளலாம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர வகையில் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு கும்பராசி அன்பர்களே தெய்வ அனுகூலம் நிறைந்த நாள் பிள்ளைகளால் வீட்டில் உற்சாகமும் கலகலப்புமான சூழ்நிலை காணப்படும் சிலருக்கு தாய் மாமன் வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் தாயின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை வீண் அலைச்சலை தவிர்க்கவும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைப்பதில் பிரச்சனை எதுவும் இல்லை இன்று மகாவிஷ்ணுவை வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலம் சில சங்கடங்கள் ஏற்படும் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களுடன் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும் மீனராசி அன்பர்களே இன்றைக்கு எதிலும் நிதானமாக செயல்படவும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது சிலருக்கு தாய்வழி உறவுகளால் செலவுகள் ஏற்படக்கூடும் குடும்பத்தில் வீண் விவாதம் ஏற்படக்கூடும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது திடீர் செலவுகளால் சிலர் கடன் வாங்கவும் நேரிடும் குடும்ப பெரியவர்கள் அனுசரணையாக இருப்பார்கள் வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும் இன்று வெங்கடேச பெருமானை வழிபட சிரமங்கள் குறையும் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் செலவுகளால் மனதில் சஞ்சலம் ஏற்படும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாயின் விருப்பத்தை நிறைவேற்ற செலவு செய்ய வேண்டி வரும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும் இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்